அதில் எண்ணி பாருங்க. வணக்கம். இது அனிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் திரு ஆனந்தன் அவர்களுடைய தனியாருடைய ஓராண்டு சிறப்பு தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் ஒரு வாழ்வாதாரம் ஒன்று வழங்க இருக்கிறது. முப்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வாழ்வாதார நிகழ்வு ஒன்று. அதற்காக செட்டிகுளத்திலிருந்து சண்முகபுரம் நோக்கி
எங்கள் அம்மா நினைவாக அடுத்து திரு ஜெகன்னா செட்டிக்குளத்தில் ஜெகன்னா மூலமாக உண்மையில் அவருக்கு படத்தை போட்டிருக்கிறோம்.
ஜி கே ஆர் ஃபவுண்டேஷன், அதாவது தாயகத்திலே பல தரப்பட்ட தந்தை இழந்த பாடசாலை மாணவர்களுக்காக பல உதவி திட்டங்களை செய்து கொண்டு வரும் ஜி கே ஆர் ஃபவுண்டேஷன் உரிமையாளர் திரு ஆனந்தன் அவர்கள் அவர்களுடைய தனியாருடைய ஓராண்டு வீடு உடம்பு பிள்ளைகள் அவருக்கு வந்து கால் காலில் வந்து விரலாக கழட்டியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து அவருக்கு வந்து அந்த வருத்தம், டயாலிசிஸ் தான் அந்த ரத்த ஓட்டம் ரத்தம் வந்து குறைகிற ஒரு வருத்தம் இருக்குது அவருக்கு. பல பல வருத்தங்கள் இருக்குது. வந்து இந்த அவரோட கால் விரலெல்லாம் அப்படியே கலட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்து கலட்டு ரத்தம் உறைகிறது, அப்படி ஒரு வருத்தம் அவருக்கு. அப்படியான நிலைமையில ஒரு நிலைமையில ஒருக்கா யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலைமையில அவர் இருக்கிறார். வைத்தியசாலையும் அது எந்த ஒரு இதுதான் இதுதான் அவருடைய இல்லம். நாங்கள் சென்று அவருடைய
இவர்கள் வந்து உண்மையிலேயே கணவருக்கு இயலாது. மனைவிக்கு நாங்கள் கேட்டிருந்தோம், அவர் உதவியை கேட்டிருந்தார் ஜெகன்னா மூலம். அவர்கள் நீங்கள் நாங்கள் பணமாக உங்களுக்கு தொந்தரவு செய்ய முடியாது,
அவருடைய பேங்கில் வைப்பிடப்பட்டது. கோழி கூடு செய்வதற்காக பத்தாயிரம் ரூபா நிதி வழங்கப்பட்டது. அது அவருடைய பேங்க் பேங்க்லேயே வந்து நாங்கள் வைப்பிடப்பட்டு இந்த கோழி கூடு கட்டுறது எல்லாம் செய்யணும். அதற்கு போய் பார்ப்போம். மற்றது என்னென்னு சொன்னால், இன்று வந்து கோழி இந்த நிதியை வழங்குறது வந்து சுவிஸ் நாட்டிலே வசிக்கும் திரு ஆனந்த் அவர்கள், அதாவது அனிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர், அதை நிதி நிறுவனம், அதாவது வெளிநாட்டுக்கு விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்கிற இடம், அதாவது வீடு வாடகைக்கு விற்கவோ வாங்கவோ போன்ற நிதிகளை வழங்குகிற ஒரு அனிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் திரு ஆனந்த் அண்ணா அவர்கள் அவர்களுடைய ஃபவுண்டேஷனுடைய இந்த இது நடந்த ஃபவுண்டேஷன் மூலமாகத்தான் இந்த நிதி வழங்கப்படுகிறது.
ஏதாவது இந்த தொழில் நீங்கள் செய்வீர்களானால் அதுக்கான உதவியை நாங்கள் செய்கிறோம் உண்டு. ஓகே, தாங்கள் தங்களால் முடிந்தது. எனக்கு தோட்டம் இல்லை, தோட்டம் செய்ய முடியாது, அதனால் என்ன காசு பிரச்சனை இருப்பதால்.
சரி, கஷ்டப்படுறதுக்கு இல்லை, வாழ்க்கை வந்து ஈஸி. அவரோட வைஃபுக்கு வந்து ஈஸி அவர் வந்து அவைகளுக்கு ஆடு வளர்ப்பு, மாடுகள் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு அப்படியான திட்டங்கள் தான் அவைகள் செய்வாங்க. இதுதான் நல்லா இருக்கு. என்ன கோழி கூடு ஐயா இருக்கு.
இதுதான் இந்த கோழி கூட இந்த அண்ணா தான் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கார். ஏலாத்தோட அப்படியே செய்கிறார்.
நாங்கள் ஒரு கோழி கூட அடித்து கோழிகளை கொஞ்சம் வாங்கி வளர்க்குறோம், அதில் இன்னும் முன்னேறலாம். ஓகே, அவர்கள் சொன்னதுபடி அவர்களுக்கான ஒரு கோழி கூடும் கோழி கூடு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பிராங்கிட்ட முடிந்தது. அவர் அவரே தன்
ம் ம். இது வந்து உங்களுக்கு Anisch Travels என்று சொல்லி சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஆனந்த் அண்ணா அவருடைய தாயாருடைய ஓராண்டு நினைவை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. மொத்தமாக உங்களுக்குரிய இப்போ உதவி திட்டம் வந்து நாற்பதாயிரம் ரூபா. அதில் இந்த கோழி கூடு திருத்துறதுக்காக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா வைப்பிடப்பட்டது என்ன பேங்கில். இப்போ வந்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா காசு தரோம். உங்களுக்கு எண்ணி பாருங்க, எண்ணி சொல்லுங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு முதல் எவ்வளோ நடந்தாங்க? ஓகே, ஆ சரி சரி. அடுத்தது கோழி.
உண்மையில் அந்த காலை பார்த்தீங்கன்னா தெரியும் அவருக்கு ஏற்பட்ட வருத்தங்கள். அப்படி இருந்தும் தன்னால் நின்று முயற்சி செய்து அந்த கோழி கூட்டை வடிவமைத்து இன்றைக்கு அந்த கோழிகளையும் வாங்கி அவர் வந்து வீட்டில் இருந்தபடியே சிறு தொழிலை செய்வதற்காக இந்த உதவியை நம்ம நினைவாக நாங்கள் செய்திருக்கிறோம்.
தங்கமா வைரமா என்ன சொல்ல, இவன் குணத்துக்கு ஏதும் ஈடு இல்ல. சொந்தமா பந்தமா என்ன சொல்ல, ஒரு ஆபத்துன்னா வந்து நிப்பான் இந்த புள்ள. சத்தியமா நான் சொல்லுறேன்டா, இவன் சத்தியமே தோத்து நிற்கும் நல்லவன்டா. சுத்தத்திலும் சுத்த தங்கமடா இந்த அண்ணாத்தோர. தங்கமா வைரமா என்ன சொல்ல, இவன் குணத்துக்கு ஏதும் ஈடு இல்ல.
அத்துடன் அம்மா நினைவாக இப்பொழுது மாதம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் வரை ஜிகேஆர் என்ற எஜுகேஷன் ஹெல்ப் மூலமாக இந்த உதவிகளை வழங்கி கொண்டு வருகிறோம். கூடுதலாக கல்வி சம்பந்தமாக இதை செய்வோம். ஏற்கனவே நாங்கள் பார்க்கிறோம். அதை விட இதை எங்கள் அம்மா நினைவாக இதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். உண்மையிலேயே உங்களுக்கு சிறு சிறு தொழில்கள் செய்வதற்கு விருப்பம் உள்ளவர்கள் மேலே உள்ள எனது நம்பர், மேலே உள்ள எனது இதை வடிவமைத்து மதர் ஃபவுண்டேஷன் வடிவமைத்து கொண்டிருக்கும் ஃபாதர் வரதன் விரும்பினால் உங்களுடைய நம்பரை போட்டுக்கிறோம், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கோ நீங்கள் சிறு தொழில் செய்து முன்னேறுவதற்கான சிறு சிறு உதவிகளை நாங்கள் செய்திருக்கோம். இது வந்து எனது Anisch குளோபல் ஆகிய மூலமாக இதை நாங்கள் இந்த ஒரு திட்டத்தை நாம் கொண்டு வந்துக்கிறோம். தேவை உள்ளவர்கள் தயவுசெய்து மேலுள்ள ஃபாதர் நம்பருடன் லைன் நம்பருடன் நீங்கள் தொடரலாம். ஆனால் உங்களுடன் தொடர்பு கொள்வது ஃபாதராக நேரடியாகவே தொடர்பு. உண்மையிலே உங்களுக்கு தேவை இருப்பின் அதுக்கான உதவியை நாங்கள் செய்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். இன்னும் அடுத்த வீடியோவில்.